மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி வந்து சொத்து வந்து நம்ம பேரில் இல்லை, எல்லாமே இன்னமும் வந்து விஜய் பேரில் தான் இருக்குது அப்படின்ற விஷயத்தை கேட்டு ஷாக் ஆகிட்டு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து விஜய்க்கு வந்து தெரிய வருமா? இன்னமும் சொத்து அந்த வீடெல்லாம் வந்து நம்ம பேரில் தான் இருக்குது, ராஜேஸ்வரிக்கு பேருக்கு மாறல அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் விஜய் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவார்? பழையபடி எல்லாரும் வந்து இதே வீட்டில் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து நெக்ஸ்ட் வந்து நமக்கு ஒரு தோணுது. என்ன அப்படின்னா, திரும்பவும் எல்லாரும் ஒன்றா வந்துட்டால் மல்லியும் விஜயும் வந்து ஒன்றா ஆயிடுவாங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நடந்தால் ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி வீட்டுக்கு வந்து யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிஷா வந்திருக்கா. நிஷா வந்தது மட்டும் இல்லாமல் ஒரே வந்து எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்கா. என்ன அப்படின்னா, ரேணுகா வந்தது எனக்கு பிடிக்கல, ஃபஸ்ட்டு கோவமாக தான் இருந்தது. ஆனால் அவள் நடு ரோட்டில் வந்து ஒரு கார் இடிக்கிறத பார்த்ததும் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்கு என் அக்கா அப்படின்ற ஒரு பாசம் வந்து வந்துடுச்சு. இதுக்கப்புறம் வந்து மல்லியை ஓட்டி விட்டுட்டு அக்கா சரியானதும் விஜயும் அக்காவையும் சேர்த்து வச்சு அக்கா வந்து நல்லா இருக்கணும். அவள் எப்படி ராணி மாதிரி வாழ்ந்தவ தெரியுமா? இப்போ எங்கேயோ வந்து அங்கங்கே திரிஞ்சிட்டு ரோட்டில் திரிஞ்சிட்ருக்கா. இந்த மல்லி தான் வந்து அக்காவை வந்து கொன்னுட்டு அந்த இடத்துக்கு நம்ம வந்துடணுன்ட்டு இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கா. மல்லியை பழி வாங்குறதுக்காகவாவது மல்லியை ஓட்டி விட்டுட்டு ரேணுகா அக்காவையும் விஜயும் சேர்த்து வைக்கணும். இதுக்கப்புறம் வந்து அக்கா மேலே இருக்கிற பாசத்தை வந்து இதுக்கப்புறம் என்னால் மறைக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா இவ மொத்தமாக வந்து பல்ட்டி அடிச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி வந்து வேற யோசிச்சுட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரி கேட்குறாங்க, அப்போ நம்ம டீலிங் எல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நிஷா இருந்துட்டு சொல்கிறாங்க, நம்ம டீலிங் படி அந்த டெண்டரில் வர ப்ராஃபிட் எல்லாம் உங்களுக்கு தான், நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன். என்னால் எதுவும் டெண்டரில் தான் ஹெல்ப் பண்ண முடியல, முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணோம், நம்மளால் நமக்கு கிடைக்கல. ஆனால் அதில் வர்ற ப்ராஃபிட் எல்லாமே வந்து உங்களுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி சொல்கிறா. இந்த விஷயத்த கேட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் சந்தோஷம்தான். எங்கே இப்போ சொத்தெல்லாம் கையை விட்டு போக போகுதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. இப்போ இவங்களுக்கு ப்ராஃபிட்டாக லாஸா அப்படின்றது வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நிஷா வந்து அங்கேயும் கோல் அடிக்கிறா, இங்கேயும் கோல் அடிக்கிறா. என்ன நடக்குது அப்படின்னா, எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டு மல்லியை வந்து விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பிளான் போட்டுட்ருக்காங்க. மல்லியை விரட்டுறதுக்கு நீங்கள் பத்தாதுன்னு வந்து ரேணுகா வேற பிளான் போட்டுட்ருக்கா. ரேணுகா என்ன நினச்சிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரகு கதிரேசன் வீட்டில் வந்து நம்மளை வந்து ரொம்ப பெரிய ஆளாக இருக்கும், நம்ம தான் வந்து முக்கியமான ஆள். அது மட்டும் இல்லாமல் இந்த விஜய் வேற ரேணுகா ரேணுகான்னு நம்ம பின்னாடியே சுற்றிட்டு இருக்கான். இது நான் இங்கேயே வந்து கதிரேசன் பொண்ணாக விஜய்க்கு ஒய்ஃபாக வாழணும்னா ஒரே ஒரு ஆள் தான் இருக்குது. இந்த மல்லியை மட்டும் எப்படியாவது வந்து நம்ம விரட்டிட்டா வந்து கடைசி வரைக்கும் நம்ம இங்கே வந்து ஹால்ட் ஆயிடலாம், இதுக்கப்புறம் வந்து நம்மளை கேட்குறதுக்கு யாருக்குமே வந்து இது இல்லை. அப்படி இருக்கும்போது நமக்கு எதுக்கு ரகுவோட ஹெல்ப்பு, ரகுவோட உதவி வந்து நமக்கு தேவையே படாது. எப்படியாவது வந்து ரகுவை வந்து கட் பண்ணி விட்டுட்டு கதிரேசன் பொண்ணாக வந்து இங்கேயே நம்ம செட்டில் ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தான் ரகுவை வந்து எதிர்த்து நிற்கிறாங்க. ஆனால் ரகு வந்து சும்மா கிடையாது. நான் வந்து அங்கேயே வந்து ஏமாற்றிட்டு போலீஸ் கண்ணிலேயே வந்து விரலை விட்டு ஆட்டிட்டு நான் இங்கே வந்து இருக்கேன், உன்னை வந்து தூக்குறது எனக்கு கொஞ்ச நேரம் ஆகாது, நீ ஜெயிலில் இருக்கியோ இல்லை கதிரேசன் வீட்டில் இருக்கியோ எங்கே இருக்கிறதுக்குமே நீ உயிரோடு இருக்கணும், நீ இருக்கிற இடம் தெரியாமல் வந்து நான் உன்னை தூக்கிடுவேன், வேரோடு அறுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரகு வந்து ரேணுகா வந்து மிரட்டிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணிவிட்டு கூப்பிட்றேன், நான் சொல்கிறத மட்டும்தான் நீ செய்யணும், இல்லைன்னா வந்து உன்னை தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு வச்சிடுறாங்க. ரேணுகா என்ன தான் எதிர்த்தாலுமே இப்போ வந்து ரேணுகா வந்து சிக்கட்டான சூழ்நிலையில் தான் இருக்காங்க. ஏன்னா வந்து ரகு வந்து போட்டு தள்ளக்கூடிய ஆள் அப்படின்றது ரேணுகாவுக்கு நல்லாவே தெரியும். இப்போ ரேணுகா வந்து பண்ணுவாளா, ரகு சொல்கிறத வந்து செய்வாளா இல்லை அப்படின்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் மல்லி வந்து ரகு கூட பேசுகிறத வந்து பார்க்குறாங்க, மொபைல் இருக்கிறத எடுக்கிறத எல்லாத்தையும் பார்த்துடுறாங்க. அப்படி இருக்கிறப்போ மல்லிக்கு இன்னமும் என்ன டவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. தண்ணி கேன் போட வந்தவன் யார், அக்காவுக்கும் அவனுக்கும் என்ன சம்மந்தம், எதுக்காக வந்து மொபைலை வச்சுருக்காங்க, என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே, பெருசாக எதுவும் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எப்படியாவது வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னெல்லாம் வந்து இன்னுமே வந்து குழப்பமாகவே வந்து யோசிச்சுட்ருக்காங்க. மல்லிக்கு இன்னமும் என்ன குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நடந்த எல்லாத்தையும் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சேர்த்து வச்சு பார்த்தாவே வந்து ஒரு தெளிவு கிடச்சிரும். அந்த தெளிவு ஏன் மல்லியால் வந்து இன்னமும் யோசிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அப்படி இதை பற்றி யோசிக்கணும் யோசிக்கணும் அப்படின்றம்போது அவங்க அண்ணாக்கு வேற உடம்பு சரியில்லாமல் இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்காங்க. இப்படி இருக்கிறப்போ அங்கே அதை பற்றி யோசிப்பாங்களா இல்லை இங்கே ரேணுகாவை பற்றி யோசிச்சுட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ரேணுகா கையில் மொபைல் பார்த்ததுமே வந்து கையும் களமாக அங்கேயே பிடிச்சிருக்கலாம். அப்படியே பிடிச்சிருந்தாலே அவள் என்ன சொல்லியிருப்பா, இது சாமி மொபைலு டம்மி மொபைலு அப்படின்னு சொல்லி எப்பயும் போல் ஏமாற்றி தான் இருப்பாள். ஆனால் மொபைலை செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிருப்போது அதில் இருக்கிறது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. மல்லிக்கு வந்து இன்னும் என்ன குழப்பம், இன்னும் என்ன தெளிவாக பேசணுமா இல்லை தெளிவாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்ற சொல்ல ஐடியா இல்லையா, இல்லை ஒரு வேளை இவர் ரேணுகா இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் விஜயோட நிலமையை கொஞ்சம் யோசித்து வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பலவிதமாக வந்து யோசனை வருது. இருந்தாலும் மல்லி வந்து எனக்கு இன்னும் குழப்பமாகவே இருக்கே அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து யோசிச்சுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து இப்போ இந்த அமௌண்ட்டை வந்து எப்படி ரெடி பண்ணுவார் அப்படின்றது, ராஜேஸ்வரி கிட்ட ஹெல்ப் கேட்க போயிட்டு ராஜேஸ்வரி சுத்தமாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிட்டா. இப்போ விஜயோட நெக்ஸ்ட் மூவ் என்ன இருக்கும்? ஒரு வேளை வந்து திரும்பவும் கேஸ் போட்டு நம்ம சொத்தெல்லாம் நமக்கே வர்ற மாதிரி ஏதாவது பண்ணுவாரா? அதுக்கான டைம் இப்போ இருக்கா? இல்லை இந்த சொத்தெல்லாம் வந்து இன்னமும் நம்ம பேரில் தான் இருக்குது அப்படின்ற விஷயம் வந்து விஜய்க்கு தெரியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.